Welcome to BQ World. வேத வினா விடைகள். மத்தேயு அதிகாரம் 27. இயேசுவை யாரிடத்தில் ஒப்புக் கொடுத்தார்கள்? பிலாத்து. தேசாதிபதி யார்? பொந்தியு பிலாத்து. இயேசுவை காட்டிக் கொடுத்ததற்கு மனஸ்தாபப்பட்டது யார்? யூதாஸ் காரியோத்து. 30 வெள்ளிக்காசை திரும்ப கொண்டு வந்தது யார்? யூதாஸ் காரியோத்து. குற்றமில்லாத இரத்தத்தை காட்டிக் கொடுத்ததினால் பாவம் செய்தேன் என்றது யார்? யூதாஸ் காரியோத்து. யூதாஸ் காரியோத்து வெள்ளிக்காசை எங்கே எறிந்தான்? தேவாலயத்தில். நான்று கொண்டு செத்தது யார்? யூதாஸ் காரியோத்து. இரத்த கிரயமானது எது? வெள்ளிக்காசு. அந்நியரை அடக்கம் பண்ணுவதற்கு யாருடைய நிலம் வாங்கப்பட்டது? குயவனுடைய நிலம். இரத்த நிலம் எது? குயவனுடைய நிலம். இரத்த நிலம் என்று சொல்லப்படும் நிலத்தின் பணம் எவ்வளவு? 30 வெள்ளிக்காசு. யூதருடைய ராஜா யார்? இயேசு. யார் மாறுத்தரம் ஒன்றும் சொல்லவில்லை? இயேசு. காவல் பண்ணப்பட்டவர்களில் ஜனங்கள் சொல்லும் நபரை தேசாதிபதி எப்போது விடுதலை செய்வார்? பண்டிகை தோறும். காவல் பண்ணப்பட்டவர்களில் ஒருவன் யார்? பரபாஸ். நீர் அந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம் என்றது யார்?
பிலாத்துவின் மனைவி. நியாயாசனத்தில் உட்கார்ந்திருந்தது யார்? பிலாத்து. இயேசுவின் நிமித்தம் சொப்பனத்தில் பாடுபட்டது யார்? பிலாத்துவின் மனைவி. ஜனங்கள் யாரை விடுதலை செய்ய கேட்டார்கள்? பரபாசை. ஜனங்கள் யாரை சிலுவையில் அறைய கூறினார்கள்? இயேசுவை. கைகளை கழுவி இந்த நீதிமானுடைய இரத்தப் பழிக்கு நான் குற்றமற்றவன் என்று கூறியது யார்? பிலாத்து. பிலாத்து யாரை விடுதலையாக்கினான்? பரபாசை. வாரினால் அடிப்பித்து சிலுவைக்கு ஒப்புக்கொடுக்கப்பட்டது யார்? இயேசு. இயேசுவுக்கு உடுத்தப்பட்டது என்ன? சிவப்பான மேலங்கி. இயேசுவின் சிரசின் மேல் வைக்கப்பட்டது எது? முள்முடி. இயேசுவின் வலது கையில் கொடுக்கப்பட்டது எது? கோல். இயேசுவின் மேல் துப்பி கோலை எடுத்து சிரசில் அடித்தது யார்? போர்ச்சேவகர். சிரேனே ஊரை சார்ந்தவன் யார்? சீமோன். இயேசுவின் சிலுவையை சுமந்தது யார்? சிரேனே ஊரானாகிய சீமோன். கொல்கொதா என்பதன் அர்த்தம் என்ன? கபாலஸ்தலம். இயேசுவுக்கு என்ன குடிக்க கொடுத்தார்கள்? கசப்பு கலந்த காடி. சீட்டு போட்டு பங்கிடப்பட்டது எது? இயேசுவின் வஸ்திரங்கள். இயேசுவின் சிரசின் மேல் என்ன எழுதி வைத்தார்கள்?
இவன் யூதருடைய ராஜாவாகிய இயேசு. இயேசுவின் வலது மற்றும் இடது பக்கத்தில் சிலுவையில் அறையப்பட்டது யார்? இரண்டு கள்ளர். இயேசுவை பரியாசம் பண்ணினது யார்? பிரதான ஆசாரியர், வேத பாரகர், மூப்பர். எப்போது பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று? 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரை. 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரை பூமி எங்கும் என்ன உண்டாயிற்று? அந்தகாரம். இயேசு எப்போது சத்தமிட்டு கூப்பிட்டார்? 9ஆம் மணி நேரத்தில். 9ஆம் மணி நேரத்தில் இயேசு என்னவென்று சத்தமிட்டு கூப்பிட்டார்? ஏலி ஏலி லாமா சபக்தானி. ஏலி ஏலி லாமா சபக்தானி என்பதன் அர்த்தம் என்ன? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? கடற்காளானை எடுத்து எதில் தோய்த்து இயேசுவுக்கு குடிக்க கொடுத்தார்கள்? காடியில். மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டது யார்? இயேசு. இயேசு ஆவியை விட்டவுடன் எது அதிர்ந்தது? பூமி. இயேசு ஆவியை விட்டவுடன் எது பிளந்தது? கன்மலைகள். இரண்டாக கிழிந்தது எது? தேவாலயத்தின் திரைச்சீலை. திறந்தது எது? கல்லறைகள். எழுந்திருந்தது எது? நித்திரையடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரம். தூரத்திலே நின்று சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை பார்த்து கொண்டிருந்தது யார்?
அநேக ஸ்திரீகள். யாக்கோபுக்கும் யோசேக்கும் தாய் யார்? மரியாள். யோசேப்பு எந்த ஊரான்? அரிமத்தியா. பிலாத்துவிடம் போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டது யார்? யோசேப்பு. கன்மலையில் புதிய கல்லறையிலே இயேசுவின் சரீரத்தை வைத்தது யார்? யோசேப்பு. கல்லறையின் வாசலில் என்ன வைக்கப்பட்டது? பெரிய கல். கல்லறைக்கு எதிரே உட்கார்ந்திருந்தது யார்? மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும். கல்லுக்கு முத்திரை போட்டு காவல் வைத்து பத்திரப்படுத்தப்பட்டது எது? இயேசுவின் கல்லறை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், Subscribe செய்யவும். மேலும் நாளை மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.